சமூக நீதினா என்ன? யாராவது உசுரை கொடுத்து போராடி இருப்பாங்க, அதை நோகாம தான் சாதியை சேர்த்துக்கிறதா? இல்லைன்னா மச்சா மூலியமா பிற சமுதாயத்தை தூண்டிவிட்டு ஒரு பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை தடுப்பதா? கடந்த காலங்கள்ல திமுகவுடைய அகராதியில இதெல்லாம் தான் சமூக நீதினு நினைக்கிறேன். ஒரு நல்ல சமூக நீதி தலைவருக்கான அடையாளம் அத்தனை சமுதாய மக்களுக்கான அடிப்படை உரிமைக்காக போராடி வெற்றி காண்பதுதான் ஒரு நல்ல சமூக நீதி தலைவருக்கான அடையாளம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சானது வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு, வரலாற்று சிறப்புமிக்க பேச்சு. எப்படி பட்டியல் சமுதாய மக்களும் மருத்துவராக வேண்டும் என்று அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது பட்டியல் சமுதாய மக்களுக்காக மத்திய மருத்துவக் கல்லூரியில் 15 விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாரோ, எப்படி இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக போராடி 3 விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தார்களோ, எப்படி அருந்ததிய மக்களுக்காக குரல் கொடுத்தார்களோ, அதே போன்று யாரும் வேறுபாடு கிடையாது. பட்டியல் சமுதாயத்திற்கும் சரி, இஸ்லாமியர்களுக்கும் சரி, அருந்ததிய மக்களுக்கும் சரி, எப்படி போராடினார்களோ அதே போன்று ஓபிசி மக்களுக்காக இடஒதுக்கீட்டு உரிமைக்காகவும் மண்டல் கமிஷனை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி என்று VP Singh அவர்களோடு கரம் கோர்த்தார்களோ அன்று முதல் இன்று வரைக்கும் ஓபிசி மக்களின் ஒரே குரலாக, நம்பிக்கை குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் குரல் மட்டும்தான். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புள்ளி விவரத்தோடு அத்தனை பேருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றார் நேற்றைய தினம். திமுக காரங்க வேணா கேன்டீன்ல பஜ்ஜி நல்லா இருந்திருக்கா, சொஜ்ஜி நல்லா இருந்திருக்கான்னு பார்த்துக்க போயிருந்திருப்பாங்க. 40 பேரை ஓட்டு போட்டு அனுப்பிச்சு வச்சிருந்தோமே, அவர்களுக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவர்களுக்கு இதை பற்றி என்ன கவலை? நாளைக்கு இன்பநிதி ஏட்ட எப்படி சொம்பு தூக்கலாம், உதயநிதிக்கு எப்படி முட்டு கொடுக்கலாம், இதைத்தான் திமுகவுடைய கவலையா இருந்துகிட்டு இருக்கே தவிர இந்த மக்களுடைய சமூக நீதியை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. சமூக நீதியை பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஏதோ பொத்தம்பதுவாக அண்ணன் பேசல, நேத்தி ஓபிசி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி பொத்தம்பதுவாக பேசல, புள்ளிவிவரத்தோடு பேசியிருக்கின்றார். இந்திய தேசத்தில் 63 விழுக்காடு வாழக்கூடிய ஓபிசி மக்களுக்கான உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கின்றது. எதற்கு கிரிமிலேயர் தூக்குங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குதா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கிறதா? தூக்குங்கன்னு கேட்டிருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லாத்தையும் எடுக்கிறீங்கல்ல, எஸ்டி எத்தனை பேரு, எஸ்சி எத்தனை பேரு, முஸ்லிம்ஸ் எத்தனை பேருன்னு எடுக்கிறீங்கல்ல, அதே போன்று ஓபிசின்னு ஒரு காலம் சேர்ப்பதில் என்ன உங்களுக்கு கேடு வந்துச்சுன்னு கேட்டிருக்கிறார். இதை வேற எந்த தலைவராவது கேட்டிருக்கிறாரா? வேற எந்த தலைவராவது கேட்டிருக்கிறாரா? இந்திய தேசம் எப்படி வளரும்? இந்த 63 விழுக்காடு மக்கள் வளராமல் இந்திய தேசம் எப்படி வளரும்?
இந்திய தேசம் எப்படி வளரும்? தமிழ்நாட்டில வன்னியருடைய உரிமையை தட்டி பறிச்சுட்டு வன்னியருடைய அடிமைகளாக ஆக்க நினைச்சுக்கிட்டு இந்த திராவிட குடும்பம் மட்டும் வளர்ந்துட்டா அது வீக்கண்டா, வீக்கம், அது வளர்ச்சி இல்லை. வன்னியர்களும் பறையர்களும் வளராமல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி ஒருபோதும் நிகழாது, ஒருபோதும் நிகழாது. அதே போன்றுதான் இந்திய பெருந்தேசத்துல 63 விழுக்காடு வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் வளர வேண்டும், பட்டியல் சமுதாயத்து மக்கள் வளர வேண்டும். இவர்கள் வளராம யாரை நீங்க வளர்த்துட போறீங்க? யாரை வளர்த்துட போறீங்க? எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டாங்க திமுக காரங்க. நாளைக்கு வந்து விவாதத்துல வந்துட்டு நீங்க பிஜேபி கேட்க வேண்டியதானே, நீங்க புடுங்க வேண்டியதானே, நீங்க என்னடா பண்ணீங்க? பிஜேபி கேட்கிறோம்டா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பிஜேபியிடம் கேட்டிருக்கிறோம். சாதிவாரி தரவுகள் சரி சென்சஸ் அவங்க எடுக்கட்டும், சர்வே நீ எடுக்க வேண்டியதானே, உன்கிட்ட அதிகாரம் இருக்குல்ல. மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு சொல்லி சொல்லி தானே ஏமாத்தி ஏமாத்தி தானே ஆட்சியை பிடிச்ச. இப்ப எங்க போச்சு அது? ஏன் சர்வே எடுக்க மாட்டேன்ற? அது திமுகவுடைய அரசியல். அண்ணன் கேட்கிறாருங்க, 63 விழுக்காடு வாழக்கூடிய ஓபிசி மக்கள்ல 994 சாதிகள் வெறும் 2.5 விழுக்காடுக்கு தான் வேலை வாய்ப்புக்கு போறாங்க. அதை விட கொடுமை, 983 சாதிகள் ஒரு வேலைக்கு கூட போக முடியல. அப்படின்னா அந்த மக்களை எல்லாம் கருணை கொலை பண்ணிடலாமா? அவர்களுக்கான உரிமை தேவையில்லையா? அவர்களுக்கான அடிப்படை உரிமை தேவையில்லையா? அவர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் தானே, அந்த நாட்டின் குடிமக்கள் தானே. வேற யார் இந்த ஓபிசி மக்களுக்காக இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக குரல் கொடுக்கிறார்கள்? யார் குரல் கொடுக்கிறார்கள்? தமிழ்நாட்டில் வாழக்கூட ஓபிசி மக்கள் அத்தனை பேரும் இதை பார்த்து புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏதோ பாமக அன்னைக்கு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை மத்திய அமைச்சராக்குச்சு, அருந்திய மக்களுக்காக இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துச்சு. நமக்கு என்னப்பா, நமக்கு என்னப்பா, நம்ம திமுகவுக்கு ஓட்டை குத்தி போட்டுக்கிட்டு நம்ம அவங்கள்ட்ட தமிழ்நாட்டை எழுதி கொடுத்துக்கிட்டு நம்ம ஓரமா ஒதுங்கிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மற்ற ஓபிசி மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக மட்டும் குரல் கொடுக்கல, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக மட்டும் குரல் கொடுக்கல. செட்டியார் சமுதாயத்திற்கும், நாயுடு சமுதாயத்திற்கும், பிள்ளைமார் சமுதாயத்திற்கும், கவுண்டர் சமுதாயத்திற்கும், தேவர் சமுதாயத்திற்கும், யாதவ சமுதாயத்திற்கும் என எப்படி நூற்றுக்கணக்கான சாதிகள், ஆயிரக்கணக்கான சாதிகள் ஓபிசி மக்கள் இருக்கிறாங்களே, அத்தனை பேருக்கும் சேர்த்துத்தான் அன்று முதல் இன்று வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுத்துக்கிட்டாங்க. உங்களுக்கு ஒண்ணு நினைவுபடுத்தி ஆகணும். 2004 இருந்து 2009 வரையிலான காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவோடு அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. தேர்தலுக்கு முன்பாக ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை குறித்தான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சோனியா காந்தி அவர்கள் உறுதியளித்திருந்தார். அதன் அடிப்படையில தேர்தலுக்கு பின்பாக காங்கிரஸ் கட்சி தலைமையிலான கூட்டணி கட்சிகளுடைய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல ஓபிசி மக்களின் உரிமையை வலியுறுத்தி மருத்துவர் ஐயா அவர்கள் சோனியா காந்தி அவர்களிடம் அழுத்தம் கொடுக்கிறார். ஓபிசி மக்களுக்கு தேசிய அளவில் ஒப்பற்ற ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் என்பதை உணர்ந்து முலாயம் சிங் யாதவ் அவர்களும் லாலு பிரசாத் யாதவ் அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து சோனியா காந்தி அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட திமுக சார்பாக அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த தயாநிதி மாறன் மௌனித்து கள்ள மௌனம் சாதித்திருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக கேட்டாங்க தயாநிதி மாறன், ஏன் தயாநிதி மாறன் ஓபிசி மக்களுக்கான உரிமையில் உங்களுக்கு அக்கறை இல்லையா? உங்க தாத்தா என்ன சொல்லி அனுப்பிச்சார்? ஏன் அழுத்தம் கொடுக்க மாட்டேன்றீங்க? அப்ப ஓபிசி மக்கள் உரிமை பெறுவது என்பது உங்களுக்கு ஏற்புடையது அல்லவா என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி கேட்ட உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம கூட்டத்தில் இருந்து வெளியேறி தெரித்து ஓடியவர் தான் தயாநிதி மாறன். தெரித்து ஓடியவர் தான் தயாநிதி மாறன். ஓபிசி மக்கள் மீது அவர்களுக்கு ஒருபோதும் அக்கறை கிடையாது. பட்டியல் சமுதாயத்தின் மீதும் ஒருபோதும் அக்கறை கிடையாது. ஒரு நல்ல சமூக நீதி தலைவர் என்றால் அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் போராடணும். மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அப்படியாகத்தான் அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் போராடிட்டு இருக்கிறாங்க. அத்தனை சமுதாய மக்களுக்காகவும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஒன்றா இரண்டா எத்தனை விழுக்காடு எத்தனை பேருக்கான இடஒதுக்கீடு, எத்தனை பேருக்கான இடஒதுக்கீடு? எப்படி நீங்கள் அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார சுருக்கிட முடியும்? 63 விழுக்காடு வாழக்கூடிய ஓபிசி மக்களுக்கான அடிப்படை உரிமைக்காக குரல் கொடுக்கிறாங்க. நாட்டின் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிமைக்காக பாடுபடுறாங்க. இஸ்லாமிய மக்களுக்காக பாடுபடுறாங்க. வேற எந்த தலைவரையாவது இவர்களோடு ஒப்பிட்டு நீங்கள் அடையாளம் காட்டிவிட முடியுமா? சமூக நீதி விவகாரங்களில் இவர்கள் ஒரு சரித்திரம். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மக்களுக்காக போராடி போராடி உரிமை வெல்வதற்காக இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி. இதை புரிந்து கொண்டு நாம் தெளிந்தோமேயானால் இந்த திராவிட கூட்டத்தை விரட்டி அடிக்க முடியும். ஏன்னா திராவிட கூட்டம் கடைசி வரைக்கும் நம்ம தலையில மொளாதான் அரைச்சிட்டு இருப்பான்.